ஹாய் ஹலோ எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தான் Soban Prasad channel Girija. நான் நல்லா இருக்கேன். நீங்களாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ தாங்க. இந்த வீடியோ நான் பண்ணணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. அதுவும் உங்கள் முன்னாடி நான் ரிவீல் பண்ணுங்கிறதுக்காக இவ்வளோ நாள் நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அந்த வீடியோ தாங்க நீங்கள் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நான் ரொம்பவே ஹாப்பியாக இருக்கேன். அந்த ஹாப்பினஸ்க்கு எல்லாமே காரணம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தான், வேறு யாருமே கிடையாது. அதை விட்டு பாருங்கள், இந்த சாரீ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சம் எல்லாருமே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் பேசுகிற வாய்ஸ் நல்லா கேட்குதா? எந்த அளவுக்கு கேட்குதுன்னு தெரியாதுங்க. ஏன்னா இப்போ எனக்கு ஹெல்ப் இருக்கிறதுக்கு யாருமே கிடையாது. நான் எங்கள் வீட்டுக்காரர் முன்னாடி தான் இதை வச்சு நான் ஓப்பன் பண்ணணும்னு நினச்சேன். அவர் திடீர்னு அர்ஜென்ட் ஒர்க்னால கொஞ்சம் லாங் சவாரி போயிட்டாரு. ஸோ என்னால் வெயிட் பண்ண முடியல. ஏன்னா இந்த வீடியோ நான் சீக்கிரமாக அப்லோடு பண்ணணும். அதுக்காக தான் நான் வந்து இந்த வீடியோ நான் இப்போ எடுத்துட்டேன். ஆனால் அவர் என் கூட தான் இன்னமும் நான் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்திருப்பேன். அவர் என் கூட இல்லை. ஆனால் இந்த வீடியோ அவர் கண்டிப்பாக அவர் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவர் பார்ப்பார். அவர் தான் ஃபஸ்ட்டு இந்த வீடியோ பார்ப்பாருன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குதுங்க. ஏன்னா என் கூட இவ்வளோ நாள் வந்து என் கூட சப்போர்ட்டாக கூட துணையாக இருந்தவர் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய வீட்டுக்காரர் தான். எங்கள் வீட்டுக்காருக்கு அடுத்தபடியாக வந்து என்னோடய சப்போர்ட், என்னோடய சப்ஸ்கிரைபரும் என்னோடய ஃப்ரெண்ட்ஸும் நீங்கள் தான் எனக்கு இவ்வளோ நாளாக என் கூட இருந்து எனக்கு முழு சப்போர்ட் கொடுத்தீங்க. ஸோ அதனால் இன்றைக்கி இந்த நான் வீடியோ நான் போடுறேங்க. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு உங்களுக்கு தெரியுமா? தெரியுமா சொல்லுங்கள். யாருக்காச்சும் தெரியும் அப்படின்னா 1.30 செகண்டுக்கு அப்புறம் என்னங்கிறத ஒரு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் போடுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோ ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோங்க. அந்த ஒரு விஷயத்துக்காக நான் ரொம்ப நாள் வெயிட் பண்ணேன். ரொம்ப நாள் வெயிட் பண்ணேங்கிறதோட இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? அது உங்கள் முன்னாடி நான் ஓப்பன் பண்ண போகிறேன். அதுதான் எனக்கு ரொம்ப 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 முக்கியமான விஷயங்க. எனக்கு இன்னும் எப்படி பேசுறது என்ன பேசுறதுன்னு தெரில. நான் ஊருக்கு போனதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதுதான் ஒரு முக்கியமான ரீசன். அதனால தான் எனக்கு எங்கள் அப்பா கால் பண்ணி இந்த மாதிரி வந்துருச்சு அப்படின்னு சொல்லுவோம். டக்குன்னு நான் பறந்து ஓடி போயிட்டேன். இப்போ நான் ஊருக்கு எதுக்கு போனேன், எதனால போனேன் அப்படிங்கிற விஷயத்தை நான் இப்போ ரிவீல் பண்ண போகிறேன். எல்லாருமே ஓகேவா? வெயிட் பண்ணுறீங்களா? ரிவீல் பண்ணலாமா? ஓகே, 1 2 3 4 5. ஓகே, இந்த முக்கியமான விஷயம் இந்த கவரில் தாங்க இருக்குது. ஏன்னா மழையில் நனைஞ்சிடக்கூடாது. ரொம்ப பத்திரமா பார்த்து பார்த்து நான் வந்து கொண்டு வந்ததுங்க. இது வந்து எப்படி சொல்கிறதுனா, இதை நான் ஒரு குழந்த மாதிரி இந்த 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 பேப்பரை வந்து நான் ஒரு குழந்த மாதிரி கொண்டு வந்தேங்க. ஏன்னா அவ்வளோ முக்கியமான ஒரு பேப்பருங்க. ஓகே, நான் ரிவீல் பண்ணுறேன். ஓகே, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
ஓகேங்க, எடுத்தாச்சு. இப்போ அது வந்து என்னோடய கையில் தான் இருக்குது. ஓ, காமிச்சிடலாமா என்னங்கிறத? ஓகேவா? Okay okay. இவங்க வந்து என் கையில் வரணுங்கிறதுக்காக நான் ரொம்ப நாள் ஆசைப்பட்டேங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் முழுக்க முழுக்க காரணம் வந்து பார்த்திங்கன்னா என் கூட இவ்வளோ நாள் ஃபாலோ பண்ணுற என்னோடய ஃப்ரெண்ட்ஸுங்களால் மட்டும்தான். அவங்க இல்லை அப்படின்னா நான் இப்போ இந்த இடத்துல நான் இப்போ இல்லவே இல்லை. ஸோ ரொம்ப ஹாப்பி. எல்லாத்துக்கும் ஒரே வாரத்தில் நன்றி சொல்ல முடியாது. எனக்கு இவ்வளோ நாள் சப்போர்ட் பண்ண மாதிரி இதுக்கப்புறமும் நீங்கள் எல்லோரும் எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன். என் ஃப்ரெண்ட்ஸ், என் ஃபேமிலி மெம்பர்ஸ் அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. எனக்கு என்ன பேசுறதுன்னு தெரியல. வாங்க அது என்னன்னு பார்த்துடலாம். ஓகேவா? ஓகே. டண்டடங். இதெல்லாம் தெரியுதா? அச்சோ இருங்க, பேக் கேமராவில் காமிக்கிறது தெரியுது அது என்னன்னு? கூகுள் ஆட்சென்ஸ் அப்படின்னு என்னன்னு தெரியுமா? இந்த ஒரு பேப்பருக்காக தாங்க நான் ரொம்ப நாள் வெயிட் பண்ணேன். நம்ம கையில் இது கிடைச்சிருச்சு. ஓகேவா? இதெல்லாம் உங்களால் மட்டும்தான் அதை நான் வெற்றி பெற முடிஞ்சிச்சு. நான் மட்டுமே இதை பண்ணலைங்க. நீங்கள் என் கூட இவ்வளோ நாள் இருந்ததுனால மட்டும்தான் என்னால் இந்த ஒரு ஆட்சென்ஸை என்னால் வாங்க முடிஞ்சு. இதுக்கான எஃபெக்ட் நான் நிறையவே பண்ணியிருக்கேன். கொஞ்சம் நஞ்சம் ஏகப்பட்ட ஒர்க் அவுட் நான் பண்ணியிருக்கேன். இது நான் பேக் கேமராவில் காமிக்கிறேன் எப்படின்னு, ஓகேங்களா? நான் வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி 1 இயர் ஆகுதுங்க. 1 year start, 1 year 1 month ஆகுது. நான் சும்மா யதார்த்தமாக தான் நாங்கள் என் பையனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோகுல அஷ்டமின்னு நாங்கள் கிருஷ்ண சாங்ஸ் போட்டிருந்தோம். அதை சரி எடுத்து போட்டுடலாம், பையன் தானே அப்படின்னு சொல்லிட்டு போட்டால் கிடு கிடு கிடுன்னு பார்த்தீங்கன்னா 500 சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்க. என்னடா இது, நம்ம சும்மா யதார்த்தமாக போட்டால் 500 சப்ஸ்கிரைப் வந்துட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே சும்மா ஒரு பாட்டு சாங்ஸ்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் ரெகுலராக டெய்லி ஒரு 2-3 வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு இருந்தேன். பார்த்தீங்கன்னா ஒரு 1200 சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன். ஸோ அது எனக்கு ரொம்ப மோட்டிவேட்டடாக இருந்துச்சு. ஸோ இதை நம்ம கண்டினியூ பண்ணலாம். ஆனால் எனக்கு உண்மையாலுமே சொல்கிறேன், எனக்கு யூடியூப் பற்றி எதுவுமே தெரியாது. யூடியூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா 4000 ஹவர்ஸ் டைமிங் ஹவர்ஸ் எடுக்கணும், அதுக்கப்புறம் தான் மானிட்டேஷன் அப்ளை பண்ண முடியும், அதுக்கப்புறம் தான் இந்த கூகுள் சென்ஸ் இதெல்லாம் வரும் அப்படிங்கிறதுலாம் எனக்கு எதுவுமே தெரியாதுங்க. நானாக விளையாட்டாக ஆரம்பித்தது. போக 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 போகன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 8 மந்த் வரையும் பார்த்தீங்கன்னா வீடியோஸ் நிறைய அப்லோட் பண்ணி எனக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 4000 சம்திங் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்க. சப்ஸ்கிரைப் பண்ண நிறைய கிரியேட்டர்னு வந்துட்டாங்க. சரி என்னடா நம்மளும் இவ்வளோ நாள் வீடியோ போட்டுகிட்டே இருக்கிறோமே, நமக்கு ஒன்றும் மானிட்டேஷனை பற்றி ஒன்றும் மெசேஜ் வர மாட்டேங்குது, என்னன்னு தெரியல. எனக்கு இதை பற்றி எதுவுமே தெரியாதுல்ல. அப்போ எனக்கு எந்த ஃப்ரெண்ட்ஸுமே கிடையாது. அப்போது இது என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே அப்படி ஒவ்வொருத்தரோட லைவாக ஒவ்வொருத்தர் வீடியோஸாக லைவ்ல எனக்கு அது வரைக்கும் தெரியாதுங்க. இப்படி ஒரு லைவ் இருக்குங்கிற விஷயமே எனக்கு சுத்தமாக எனக்கு யூடியூப்பில் லைவுங்கிற விஷயமே எனக்கு தெரியவே தெரியாது. நீங்கள் நம்பினாலும் சரி நம்பாட்டினாலும் சரி, இதுதான் உண்மை. எனக்கு யூடியூப்பில் ஸ்டார்ட் பண்ணால் லைவ் போடணும். நாங்கள் என்ன க்ரியேட் பண்ணோம் அப்படின்னா, சமையல் வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா, சரி ஓகே நம்ம சமையல் வீடியோ பண்ணலாம், சமையல் வீடியோ எடுத்து போட்டு நமக்கு தெரிஞ்ச சமையலை போடலாம், போட்டு நம்ம அப்படியே வீடியோ ரன் பண்ணலாம் அப்படின்னு நினச்சி தான் நாங்கள் பண்ணோம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சரி கொஞ்சம் காமெடிஸ்லாம் போட்டேன். காமெடிஸ்லாம் நிறைய பேர் விரும்பி பார்க்க ஆரம்பிச்சாங்க. சப்ஸ்கிரைபர் நிறையா வர ஆரம்பிச்சிட்டாங்க. சரி ஓகே இதை கண்டினியூ பண்ணலாம் போது எனக்கு இந்த விஷயத்தை பற்றி தெரியல. அப்படியே ஒவ்வொருத்தராக நான் போயிட்டு கேட்குறேன், என்ன அது இவ்வளோ நாள் நம்ம வீடியோ போடுறோம் ஒன்றுமே மெசேஜ்லாம் வரல, என்னவா இருக்கும் என்ன அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தர் கேட்கும்போது அப்போ சொல்கிறாங்க, நீங்கள் வந்து ஒரு வருஷத்துக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா 4000 ஹவர்ஸ் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்னது 4000 ஹவர்ஸா, எப்படிறாப்பா 4000 ஹவர்ஸ் எடுக்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ஒயிட் ஸ்டுடியோவில் போய் நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். அப்போ நான் கேட்குறேன், இது எப்படி 4000 ஹவர்ஸ் வரணும் அப்படிங்கிறது நான் எப்படி செக் பண்ணணும் அப்படின்னு கேட்கும்போது அப்போ சொல்கிறாங்க, எனக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஒயிட் ஸ்டுடியோவில் ஆன் பண்ணுங்கள், அதில் போய் பாருங்கள் உங்களோட வாட்சிங் ஹவர்ஸ் எவ்வளோ வருதுன்னு சொல்லி பாருங்கன்னு சொல்லி பார்த்தாங்க. போய் ஓப்பன் பண்ணி பார்த்தா எவ்வளோ இருக்குது எவ்வளோ இருந்துச்சு தெரியுமா? எவ்வளோ இருந்துச்சு யாராச்சும் கெஸ் பண்ண முடிஞ்சால் சொல்லுங்கள், நான் சொல்லுவேன், நீங்களும் சொல்லுங்கள், ஓகேவா? போய் ஓப்பன் பண்ணி பார்த்தா 8 மந்த்துக்கு அவ்வளோ வீடியோஸ் அவ்வளோ சப்ஸ்கிரைபர் வந்துட்டாங்க. ஆனால் என்னோடய வாட்சிங் ஹவர்ஸ் எவ்வளோ தெரியுமா இருந்துச்சு? 144 தான் இருந்துச்சு. எனக்கு அப்படியே ஷாக் ஆயிடுச்சு. ஒரு வருஷத்துக்கு வெறும் 144 தான் அப்படின்னா 4000 வருஷம் இருக்குன்னா அப்படின்னா இன்னும் எத்தனை வருஷம் ஆகும், என்ன பண்ணணும், இதுக்கு என்ன எஃபெக்ட் பண்ணணும்? நானும் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா போயிட்டு உள்ளே போய் பார்க்கும்போது அப்போ ஒரு ஃப்ரெண்டு எனக்கு ஒன்றா கிடைச்சாங்க. ஆனால் உண்மையாலுமே எனக்கு எப்படி சொல்கிறது தெரியல, நல்ல ஒரு ஃப்ரெண்ட் தான் கிடைச்சாங்க. அவர் தான் சொல்கிறார், நீங்கள் வந்து லைவ்லாம் போட ஆரம்பிங்க, அப்போ தான் உங்களால் இதெல்லாம் பண்ண முடியும். சரி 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 சரி. அப்போது என்ன சரி ஒவ்வொருத்தர் அப்போ தான் திடீர்னு போய் லைவ்ல பார்த்துட்டே இருக்கையில அந்த நம்ம ஒவ்வொருத்தர் வந்து அவங்களோட ஐடியில் வந்து ரெட் கலரில் அந்த கோடு மாதிரி இருக்கும். இது என்ன அது எல்லாத்தோட இதுலேயுமே வந்து ரெட் கலர் கோடு மாதிரி இருக்குது, என்னவா இருக்கும் என்னவா இருக்கும்னு சொல்லிட்டு நான் எனக்கு தெரியல அது எப்படி உள்ளே ஓப்பன் பண்ணி போகிறங்கிற விஷயமே எனக்கு சுத்தமாக தெரியல. ஆனால் என்னோடய சப்ஸ்கிரைபர்லாம் வந்து என்னோட கமெண்ட்ஸில் சொல்கிறாங்க, நீங்கள் ஏன் லைவ் போடலாம்ல, ஏன் லைவ் போடாமல் இருக்கீங்க அப்படிங்கும்போது, லைவா லைவ் எதுக்கு நான் போடணும், நம்ம சமையல் வீடியோ தான் போடுறோம், எதுக்கு நம்ம லைவ் வீடியோ போடணும், எதுக்காக அப்படி சொல்கிறாங்க? இல்லைங்க எனக்கு அதெல்லாம் பற்றி எதுவுமே தெரியாது, என்னால் லைவ் வீடியோலாம் போட முடியாதுன்னு சொல்லிட்டு டெய்லியும் வந்து கேட்குற ஒருத்தர் வந்து அவர் பேர் ராஜேஷ்னு சொல்லிட்டு வந்தார். அவரும் ஒரு நல்ல ஒரு நம்மளோட சப்ஸ்கிரைபர் தான். அவர் வந்து ரெகுலராக கேட்குறாங்க, ஏன் நீங்கள் போடாமல் இருக்கீங்க போடுங்கும் போது நான் சொல்கிறேன், இல்லை எனக்கு அதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்லைங்க, எனக்கு அதை பற்றி எதுவும் தெரியாது, நான் அதுக்குள்ளே வரல அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிட்டே இருப்பேன். சரி என்னடா இவர் எப்போ பார்த்தா லைவ் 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 லைவ்ங்கிறாரு, இது என்னவா இருக்குன்னு சொல்லிட்டு நானும் ஷார்ட்ஸ் வீடியோ பார்த்துட்டே வரையில அந்த ரெட் கலர் சிம்பிள் கோடு மாதிரி வரும்போது அப்போ நான் லலிதான் இருக்காங்களா, அவங்க வீடியோ தான் நான் தொடறேன். இது என்ன தான் இருக்குது செக் பண்ணி பார்க்கலாமே. எனக்கு எப்போவுமே ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்கோசரம் அது என்னவா இருக்குன்னு சொல்லி உள்ளே போய் பார்க்கறது ரொம்பவே எனக்கு ஆசையாக இருக்குங்க. அப்போ செக் பண்ணி பார்க்கும்போது திடீர்னு அவங்க லைவ் வருது. ஓ, லைவ்னா இப்படி தான் இருக்குமா? அப்போ அவங்களுக்கு கமெண்ட்ஸ்லாம் நிறைய வருது. ஓ, இவ்வளோ பேர் பேசுவாங்களாட்டுக்கும், நம்ம எப்படி தைரியமாக பேசுறது, இவ்வளோ பேர் கமெண்ட்ஸ் போட்டால். அப்போ ஒரு சில பேட் கமெண்ட்லாம் வரும்போது அவங்க சமாளிக்கிறாங்க. ஐயோ, அவங்க நமக்கு இந்த மாதிரிலாம் வந்துச்சுன்னா என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு வாரம் இப்படியே ஓடுதுங்க. ஓடிட்டு இருக்கும்போது என்ன பண்ணுறேன், சரி ஓகே எல்லாருமே கேட்குறாங்க, நம்மளும் ட்ரை பண்ணி பார்க்கலாமே, அப்போது அந்த லைவில் தான் வாட்சிங் ஹவர்ஸ் கிடைக்க மாட்டேங்கும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் லைவ் போட்டு உட்காரேன். உட்காரும் போது என்ன எனக்கு என்னோட வராங்க, என்னோடய சப்ஸ்கிரைபர் வராங்க. எப்படின்னா ஒரு 20 30 இப்படி தான் வராங்க. எல்லாத்துக்கும் அந்த நாலலிதாவோட அவங்களோட லைவ்ல பார்த்தீங்கன்னா அப்படியே கமெண்ட்லாம் படிக்க முடியுங்க, அப்படியே ஃபாஸ்ட்டாக ஓடும், அந்த மாதிரி ஓடுது. நமக்கு எப்படி இருந்தா டைம் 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 இப்படி ஒவ்வொரு ஒவ்வொரு கமெண்ட்ஸ் வருது. எங்க சொல்கிறேன், என்ன உனக்கு கமெண்ட்ஸ் இப்படி வருது, ஒவ்வொருத்தங்களுக்கு வந்து படிக்கவே முடியாத அளவுக்கு போது உனக்கு 1 2 தான் வருது அப்படின்னு சொல்லி எங்கள் வீட்டுக்காரர் ரொம்பவே கிண்டல் பண்ணாங்க. நான் சொன்னேன், எனக்கு இதை பற்றி எதுவுமே தெரியாதுங்க, இப்போ தானேங்க இப்போ தானே முயற்சி ஒரு ஸ்டெப்பு எடுத்து வச்சுருக்கோம், போக போக தாங்க அடுத்தடுத்த ஸ்டெப்பு எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது நம்ம ட்ரை பண்ண முடியும், பார்க்கலாங்க, வெயிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் நாளாக 40 60 70 80 90 இப்படின்னு சொல்லிட்டு 100 100 வரையும் போயிடுச்சு. அப்புறம் தான் இடையில ஒரு அண்ணா வந்து சொல்கிறாரு, நீங்கள் மட்டுமே லைவ் போட்டு உட்காந்தா உங்களுக்கு யாருமே வர மாட்டாங்க, நீங்களும் எல்லாத்தோட லைவுக்கு போகணும், பிடிக்கணும், அப்போ தான் உங்களுக்கு எல்லாரோட ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்கும், அப்போ தான் உங்களுக்கு வாட்சிங் ஹவர்ஸ் கிடைக்கும்னு சொல்லும்போது போகிறேன் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தர் லைவாக தேடி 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 ஃப்ரெண்ட்ஷிப்லாம் பிடிச்சி எல்லாத்துக்கூடயும் பழகுறேன். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கிடைச்சாங்க, நிறைய சிஸ்டர்ஸ் அண்ட் பிரதர்ஸ். எனக்கு எண்ணற்ற எப்படி சொல்கிறதுன்னு சொல்ல முடியல, நான் நினச்சே பார்க்க முடியாது, அவ்வளோ சொந்தங்கள் எனக்கு கிடைச்சாங்க. அவங்களோட அந்த சொந்தத்துங்களால மட்டும்தான் இன்றைக்கி இந்த இடத்துல இன்னும் நான் இவ்வளோ தூரம் பேசுகிறேன். அதுக்கப்புறம் தாங்க 3 மாதத்தில் நான் லைவில் அடி எடுத்த 3 மாதத்தில் 4000 ஹவர்ஸை கம்ப்ளீட் பண்ணிட்டேங்க. ஆனால் நான் அதுக்கு எவ்வளோ எஃபெக்ட் போட்டேன் தெரியுமா? ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் மட்டும் லைவ் போட்டேன். அதுக்கப்புறம் காலையிலையும் நைட்லையும் லைவ், ஈவினிங் லைவ் போட்டுருந்தேன். ஸோ இதெல்லாம் பத்தாது, இன்னும் நம்ம வெறித்தனமாக உள்ளே இறங்கணுன்ட்டு 3 டைம் காலையில், மதியம், நைட்டு 3 நேரமும் லைவில் இறங்குறேங்க. இறங்குறேன், எஃபெக்டை போடுறேன், எல்லாத்தையும் நான் ஹாப்பினஸ் கொடுத்தேன்னு நம்பிக்கை இருக்குது. அந்த அளவுக்கு நான் அதில் பேசி ஒன்று ஒன்றா பண்ணி இன்றைக்கி 4000 ஹவர்ஸ் எடுத்து இன்றைக்கி இந்த கூகுள் ஆட்சென்ஸை நான் வெற்றிகரமாக கையில் வாங்கிட்டேங்க. இதுதாங்க என்னோடய ஸ்டோரி. இன்னும் சொல்லப்போனால் நிறையாவே இருக்கும், டைம் அதிகமாகுது, அதனால் இதோட முடிச்சுக்கிறேங்க. இவ்வளோக்கு காரணம் என்னோடய ஃபேமிலி மெம்பர்ஸ், யூடியூப் சொந்தங்களால் மட்டும்தாங்க. இதுக்காக நான் எவ்வளோ நன்றி சொன்னாலும் பத்தாதுங்க. அவ்வளோ நன்றிகள், அவ்வளோ கடமைகள் பட்டிருக்கேன் நான். என் ஃப்ரெண்ட்ஸால் மட்டும்தான் இந்த அளவுக்கு நான் வந்து நின்றுருக்கேன். எல்லோருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப ஹாப்பி. யார் பேரும் இதில் என்னால் மென்ஷன் பண்ண முடியாதுங்க, ஏன்னா எல்லோரும் எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க. நிறைய பேர் என் கூட வந்திருக்காங்க, போயிருக்காங்க. அனைத்து நண்பர்களும் என் கூட இருந்தவங்களுக்கும் சரி, என் கூட வந்துட்டு பயணம் பண்ணி முழு ட்ராவல் பண்ணவங்களுக்கும் சரி, எல்லோருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களால் மட்டும்தான் இந்த இடத்துக்கு என்னால் வர முடிஞ்சுச்சு. இல்லைன்னா நான் இந்த இடத்துல கிடையாது. நான் யாருன்னு இந்த உலகத்துக்கும் தெரிஞ்சிருக்காது, இந்த யூடியூப்லேயும் தெரிஞ்சிருக்காது. எல்லாம் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸால் மட்டும்தான் இந்த லைவில் நான் வந்து அவங்க கூட நான் பேசிட்டு கண்டினியூ பண்ணிகிட்ருக்கேன். ஓகேங்களா? இதை நம்ம ரிவீல் பண்ணலாமா? ரிவீல் பண்ணுற நேரம் வந்துருச்சு. ஓகே, இப்போ நம்ம ரிவீல் பண்ணலாமா? ஓகே, நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேங்க. ரொம்ப ரொம்ப thank you, thank you, thank you so much my lovely family, my lovely family. ஓகேவா? ஓகே, இதை நான் ரிவீல் பண்ணுறேங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. கொஞ்சம் பதட்டமாக தாங்க இருக்குது. ஏன்னா எனக்கு இதை பற்றி எதுவுமே தெரியாது. கொஞ்சம் பயந்து பயந்து தான் பண்ணுறேன். இங்கே பாருங்கள், இந்த மூணு சைடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அவங்களே இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க, தெரியுதுங்களா? இந்த இடத்துல தான் நம்ம ஓப்பன் பண்ணோம், வேறு எங்கிட்டும் போகக்கூடாது. ஓகேவா? இந்த நாளுக்காக ரொம்ப நாள் நான் வெயிட் பண்ணேங்க, கிடச்சிருச்சுங்க. இதுக்காக தாங்க நான் ஊருக்கே போனேனே. என்னோட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு முன்னாடி இதை நான் ஓப்பன் பண்ணது ரொம்பவே எனக்கு ஹாப்பியாக இருக்குது. ஓகேவா? ஓகே, ஓப்பன் பண்ணலாமா? சாமிக்கு முதல்ல நன்றி சொல்லுங்க. ஏன்னா சாமி அவங்களும் என் கூட துணையாக இருந்திருக்காங்க. ஓகேவா? ரிவீல் பண்ணுறேங்க. உண்மையாக போகணும், ஏன்னா முக்கியமான குவாட்ராட்ஸ் இருக்குது. அதுக்காக தான் நம்ம கொஞ்சம் இதாக பண்ணிட்டோம்னா கூட அவ்வளோதாங்க. ஓகே, பதட்டமாக இருக்குது, பதட்டமாக இருக்குது, ரொம்ப ஹாப்பியாகவும் இருக்குது. உங்கள் முன்னாடி இதை பண்ணும்போது எனக்கு கொஞ்சம் ஹாப்பி தான். ஓகே ஓகே ஓகே, ஓப்பன் பண்ணிட்டேன். ஓப்பன் பண்ணிட்டேங்க. பாருங்க எப்படி இருக்கும். இது கிடையாது.
இதில் வந்து ரொம்பலாம் ஓப்பனாக காமிக்க முடியாது. ஏன்னா அந்த பின் நம்பர் வந்து யார்கிட்டையும் காமிக்கக்கூடாதுங்க. என் ஃப்ரெண்ட்ஸுங்கள்ட்ட இதை நான் காமிக்க, அதாவது பின் நம்பர் காமிக்கல, இந்த விஷயத்தை நான் உங்கள்கிட்ட காமிக்கிறதுக்காக இது வந்திருக்கேங்க. ஓகேவா? இங்கே பாருங்கள், ஓப்பன் பண்ணியாச்சு. இந்த சைடு தான் வந்து பின் நம்பர் இருக்குங்க. ஸோ ஓகேங்களா? பின் நம்பர் அந்த சைடு இருக்குங்க, காமிக்க முடியாது. ஸோ ரொம்ப ரொம்ப happy. Thank you so much, thank you so much. இந்த ஆட்சன்ஸ்க்காக நான் ரொம்ப நாள் வெயிட் பண்ணேங்க. ஓகேவா? இங்கே பாருங்கள், ஓப்பன் பண்ணியாச்சு. இதுக்கு மேலே என்னால் அதில் காமிக்க முடியாது. என்னை எனக்கு புரிஞ்சுக்குவீங்கன்னு நான் நம்புகிறேன். என்னோடய ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லோருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. என் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்காக தான், என் ஃப்ரெண்ட்ஸுங்களால் மட்டும்தான் அந்த விஷயம். ஓகேவா? எனக்கு உண்மையுமே ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க. Thank you so மச்சுங்க. Thank you. இதுக்கு மேலே அதில் காமிக்க முடியாது, சாரி. சரி, ஏன்னா ஒரு சில ரூல்ஸ் இருக்குல்ல, அந்த ரூல்ஸை நம்ம ஃபாலோ பண்ணி இல்லை அப்படின்னா ரொம்ப பிரச்சனையாக இருங்க. அதனால தான்.